தேயிலை ஏற்றுமதி அப்படின்றது இன்றைக்கி பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் கையில் தான் இருக்குது. சின்ன சின்ன டீ க்ரோயர்ஸ் வந்து அவங்களோட போட்டி போடுறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. ட்ரெடிஷ்னல் எக்ஸ்போர்ட்டில் அவங்களுக்கு ஆர்டரே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஒன்று அவங்களுக்கு விற்கணும், அதாவது கார்ப்பரேட்டுக்கு விற்கணும், இல்லை அப்படின்னா இ காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணணும், இல்லைன்னா டொமஸ்டிக்கில் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டீ க்ரோயர்ஸும் ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்றதுக்காக உள்நாட்டில் இந்த டீ இண்டஸ்ட்ரி பிஸ்னஸ் அப்படின்றது வந்து சஸ்டெயின் ஆகணும் அப்படின்றதுக்காகவும் மத்திய அரசு, குறிப்பாக மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் வந்து ஒரு புது ஸ்கீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. Tea development and promotion scheme அப்படின்றது அதனோட பேர். இதன் மூலயமா பல்வேறு எஃப்இஓக்களையும் சுய உதவி குழுக்களையும் வந்து உருவாக்க போகிறாங்க. அதன் மூலயமா டீயை வந்து ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்துறது மற்றும் ஏற்றுமதி அதிகப்படுத்துறது தான் முக்கியமான நோக்கமாக இருக்குது. அது போக ஃபீல்டு மெக்கானிசத்திலிருந்து பல்வேறு வகையான அங்கே, அதாவது எஸ்டேட்டில் தேவைப்படக்கூடிய பல சப்போர்ட்டை வந்து இந்த ஸ்கீம் மூலியமாக டீ க்ரோயர்ஸ் வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸ்லேருந்து, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியிலேருந்து, சாயில் டெஸ்டிங்லேருந்து, கெப்பாசிட்டி பில்டிங்லேருந்து, இந்த மாதிரி பழைய ஓல்டு டீ புஷ்ஷஸை வந்து ரீபிளான்டேஷன் பண்ணுறதுலேருந்து இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவங்க சப்போர்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஏற்றுமதியை பொறுத்தவரையில் இந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷனை உருவாக்கி அதன் மூலியமாக டீ எக்ஸ்போர்ட்டை வந்து பெரிய அளவில் வெளிநாடுகளுக்கு எடுத்துகிட்டு போகிறது. இப்போது டீ எக்ஸ்போர்ட்டை பொறுத்தவரையில் ட்ரெடிஷ்னல் EXPORT பார்த்திங்கன்னா டன் கணக்காக ஏற்றுமதி ஆகும். ஒரு சிறு டீ க்ரோயர் வந்து பெரிய அளவில் குவான்டிட்டி வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அவருக்கு லேண்டே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே நேரத்தில் அதே மாதிரி சின்ன சின்ன டீ க்ரோயர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு எஃபிஓ ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களோட போட்டி போடுற அளவுக்கு ஹியூஜ் குவான்டிட்டியை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கு நம்ம டீ போர்டு உட்பட நம்ம இந்தியன் எம்பசி, பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசி உட்பட பல அமைப்புகள் சேர்ந்து இதுக்கு வந்து உதவி பண்ணும் அப்படின்னு மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ்லேருந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றின ஒரு விரிவான அறிவிப்பு மிக விரைவில் டீ போர்டு மூலியமாக வெளியாகும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.